இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 46:3-4. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். Isaiah 46:3-4. Listen to me, descendants of Jacob, all you who remain in Israel. I have cared for you since you were born. Yes, I carried you before you were born. I will be your God throughout your lifetime. Until your hair is white with age, I made you, and I will care for you. I will carry you along and save you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம்முடைய மூச்சு இருக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் தாங்குவார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை இதுவரைக்கும் ஏந்தி வந்திருக்கிறார். ஒரு தாயைப் போல, ஒரு தந்தையைப் போல நம்மை அவர் சுமந்து வந்திருக்கின்றார். ஆம், 10 மாதங்கள் ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒரு தாய் எப்படி பத்திரமாய் பாதுகாப்பாய் சுமக்கிறது போல அவர் உங்களையும் என்னையும் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் அற்புதமாய் சுமந்து வந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்கிறது, நீங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். நான் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் தாங்குவேன், நான் உங்களை ஏந்துவேன், நான் உங்களை சுமப்பேன். மாத்திரமல்ல, உங்களை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நல்ல தெய்வம் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, நான் உங்களை என்னுடைய கரத்திலே நான் தாங்குவேன் என்று சொல்கிறார். என் நீதியின் வலது கரத்தால் உங்களை நான் தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 8வது மாதத்திற்குள் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் கூட அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். இந்த 8வது மாதத்தின் 9வது நாளிலே கூட ஜீவனோடு நம்மை வைத்திருக்கிற கர்த்தர் நீதியினால் உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் தாங்குவார். ஆம், கர்த்தருடைய கிருபை உங்களையும் என்னையும் அது தாங்கும். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே அவர் நிச்சயமாய் தாங்குவார். அவருடைய வார்த்தையினாலே உங்களையும் என்னையும் அவர் பத்திரமாய் வழி நடத்தி பாதுகாத்துக் கொள்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் எங்களை அற்புதமாய் தாங்கி நடத்துபவரே உமக்கு நன்றி. எங்களை ஏந்துபவரே உமக்கு நன்றி. எங்களை சுமப்பவரே உமக்கு நன்றி. எங்களை தப்புவிப்பவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.